Annamalai அடித்த அடி, கண்ணில் தெரிந்த மரண பயம், கதறும் திருமாவளவன், கைவிட்டு போகும் வாக்குகள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்ற பிறகும் நெத்தியில் இருக்கிற திருநீரை நீ அழிக்கிறனா, அங்கே இருக்கிறவன் அத்தனை பேரும் கேன பையன் தானே நீ நினைச்ச அப்படின்னு எதிர்ப்பு கிளம்பின பிறகு இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன பேசியிருக்கிறாருன்னு பாருங்களேன்.
நெற்றியை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீறு பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றியிலே வேர்வை இருந்தாலும் அது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல்.
இவர் பேசுவது கூட நம்ம சாதாரண விஷயமா எடுத்துக்கலாம். ஆனால் அவர் முகத்தில் ஏன் அவ்வளோ பயம்? அவர் முகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல சிரிப்பு கலை இருக்கிறதா? இல்லை மலர்ச்சி இருக்கிறதா? அவருடைய முகத்தில் பல கேள்விக்குறிகள் இருப்பது போல தெரியுது. ஆய்ந்த பழம் இருப்பது போல தெரிகிறது. கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் முகத்தில் மலர்ச்சியே கிடையாது. அப்படின்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களும் சொந்தம் பந்தங்களும் கட்சி நிர்வாகிகளும் என்னென்ன இன்னும் தமிழகத்தை அந்த காலத்தில் நம்ம நடந்துக்கிற மாதிரியே நடந்துக்க போகிறாங்க மக்கள் நினச்சிக்கிட்டு அரசியல் செஞ்சிட்டு இருக்கேனா, இப்போ காலம் மாறி போச்சுன்னா எல்லா மக்களும் வந்து என்னை நீ மதிக்கிறனா என்னுடைய நம்பிக்கையும் சேர்த்தே மதிக்கணும், உனக்கு நான் ஓட்டு போடுறேன்னா என்னுடைய நம்பிக்கைக்கு நீ மதிப்பளிக்கிற அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஓட்டு போடுறான். அதனால் பொது வெளியில் போயிட்டு எடா கூடமாக எதுவும் செஞ்சு போடாதனா அப்படின்னு கூட இருக்கிறவங்களே சொல்லியிருக்கிறாங்க. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் வன்னியரசு, ரவிக்குமார் இவங்க ரெண்டு பேரும் தான் கட்சின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் போல இருக்குது இத்தனை ஆண்டு காலமாக. அவங்க ரெண்டு பேருமே மத மாற்றிகள், மதம் மாறி போய் இருக்கின்றார்கள். அவங்க மத மாற்றிகளாக இருந்து எத்தனை பேர் வேண்டுமானாலும் மதம் மாற்றட்டும், திருமாவளவன் அவர்களை கூட மதம் மாற்றி விட்டு போகட்டும், இல்லைன்னு சொல்லலை. கடந்த காலங்களில் அவங்க எல்லாருக்கும் தெரியும், விஜய் டிவி இருக்கின்ற போது தான் நினைக்கிறேன் நான், சத்குரு அவர்களுடன் வந்து ஆன்மீக ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர், பயிற்சி பெற்றவர், யோகா கற்றுக்கொண்டவர். அதனால் நம்ம திருமாவளவன் அவர்களுடைய உள்ளத்திலும் வந்து இந்து ஆன்மீக உணர்ச்சி இருக்கத்தான் செய்யுது. ஆனால் முழுவதுமாக மாற்று மத சிந்தனை கொண்டவர்கள் சூழ்ந்து கொண்டதனாலும், மாற்று மத சிந்தனை கொண்டவர்கள் விசிகாவுக்கு நிதி அளிப்பதனாலும் மாற்று மத சிந்தனை கொண்டவர்கள் விசிகாவில் அரசியல் களத்தில் முக்கிய பொறுப்பில் வந்ததுனால திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கடந்த கால ஆன்மீக சிந்தனைகளை எல்லாம் கடந்து விட்டு இப்போது சிறுபான்மையினருக்காக போராடுவது, சிறுபான்மை உரிமைதான் வந்து தமிழகத்தினுடைய உரிமை, சிறுபான்மையருடைய உரிமைதான் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உரிமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வார்த்தையை விடுறாரு. ஆனால் விசிகாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்துக்கள் இருக்கிறாங்க. அவங்க இந்துக்களாக நினச்சிக்கிட்டு விசிகாவில் இருக்கிறாங்களா, இல்லை நான் தமிழன் என்று நினச்சிக்கிட்டு அவங்க விசிகாவில் இருக்காங்களா, இல்லை சைவம் வைணவம் என்று நினச்சிக்கிட்டு இந்துக்களாக இருக்கிறாங்களா, இல்லை குலதெய்வம் கோயிலுக்கு மட்டும் போகிறோம், அங்கே கொடுக்கின்ற திருநீரை மட்டுமே அணிந்து கொள்ளுகின்றோம் என்று சொல்லிட்டு வட்டார வழக்கத்தில் குலதெய்வ வழிபாட்டிலும் இருக்கிறாங்களா தெரியாது. ஆனால் திருமாவளவன் கட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் இருக்கிறாங்க என்ற விஷயமானது இப்போதான் நம்ம திருமாவளவனுக்கே தெரிஞ்சிருக்குது. நாம் புத்தரை பற்றி பேசுகின்றோம், நாம் பெரியாரை பற்றி பேசுகின்றோம், அம்பேத்கரை பற்றி பேசுகின்றோம். ஆனால் அத்தனை பேருக்கும் ஒரு சிந்தனை இருந்தது. என்ன சிந்தனைன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவனுடைய நம்பிக்கையை நீ மதிக்கணும், அப்பதான் நீ அனைவருக்குமான தலைவராவ. இல்லைனா நீ என்ன கொள்கை கொண்டு இருக்கின்றாயோ அந்த கொள்கை கொண்டவர்களுக்கு மட்டுமே நீ தலைவனாயிருப்ப. நீ கொள்கை அரசியல் பேசினா நீ எதை வேணாலும் பேசிட்டு போகலாம், நீ வாக்கு அரசியல் பேசுகிற, அதனால் உன்னுடைய நலத்திட்டங்களுக்காக ஓட்டு போடுறவன் இருப்பான், உன்னுடைய பேச்சுக்காக ஓட்டு போடுறவன் இருப்பான், உன்னுடைய கொள்கைக்காக ஓட்டு போடுறவன் இருப்பான். அதனால் திருமாவளவனை பல்வேறு விதங்களில் பிடிக்கக்கூடிய மக்கள் திருமாவளவன் பின்னாடி வருவாங்க. அதனால் அத்தனை பேருமே வந்து திருமாவளவனுடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு தான் பின்னாடி வந்திருக்காங்க. அவருடைய கொள்கை என்ன? இந்து மத வெறுப்பு. அதை தாண்டி வேற ஒரு புண்ணாக்கும் கிடையாது என்பது ஊருக்கே தெரியும். அதுலேயும் சோசியல் மீடியா வந்த பிறகு இந்துக்களுடைய எழுச்சியானது அதிகரித்திருக்கிறது. முருகன் மாநாட்டை நீங்கள் பார்த்துருக்கலாமே. ஏன்னா சங்கிகள் மட்டும்தான் ஒன்று கூட போகிறாங்க, பொதுமக்கள் அங்கே வரவே மாட்டாங்க என்று இருபத்தி நான்கு மணி நேரம் கதறிக்கொண்டு இருந்த சேகரபாபருடைய நினப்பில் மண்ணள்ளி போட்டுட்டாங்க. இப்போ தமிழக அரசாங்கமானது நானூறு கோடி ரூபாயில் முருகனுக்கும் சரி அம்மனுக்கும் சரி மாநாடு சேர்த்தே நடத்த போகிறாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழகமானது ஆன்மீக பூமியாக மாறி இருக்கிறது, இந்து வாக்கு வங்கியாக மாறி போய் கிடக்கிறது. அதில் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், இங்கே ஒரு தலைவர் நெத்தியில் இருக்கக்கூடிய திருநீரை அழித்து விட்டு நம்மிடம் வாக்கு கேட்க வருவார்கள், வந்தால் நாம ஏன் வாக்கு போட போகிறோமா, ஸோ பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னடா திருநீர் அழிச்சதை போய் ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு நம்மளை அந்நியப்படுத்துகின்றார்களே என்ற உள்ளத்துக்குள்ள இருந்த மரண பீதி இன்னைக்கு கண்களிலும் தெரிந்தது, முகத்திலும் தெரிந்தது. ஓடோடி வந்து நான் ஏன் திருநீரை அழிச்சேன் தெரியுமா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, அவர் கோயிலுக்கு போகின்ற போது திருநீரை தவிர்ப்பதே கிடையாதாம். கோயில் பூசாரிகள் கையில் தான் கொடுப்பாங்க, வேண்டாம் என்றால் நான் கீழே போட்டுடலாம் இல்லையா? ஆனால் அப்படி இல்லாம நான் நெற்றியிலேயே வந்து நேரடியாக பூசாரிகள் வைக்க சொல்லி ஏற்றுக்கொண்டேன் என்றால் அதில் எனக்கு உடன்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, வேண்டா வெறுப்பாக திருநீரை எடுத்து திருமாவளவன் அவர்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டாரு, வாக்குக்காக மட்டும்தான் இந்த வேஷம் போடுறாரு அப்படின்னு விமர்சனம் எழுந்த பிறகு, அடப்பாவீங்களா, கோயிலுக்கு போய் கையில வாங்காம நான் நெத்திலேயே திருநீர் வாங்கிக்கினா எனக்கு திருநீர் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உடன்பாடு இருக்குதியா, எனக்கு திருநீர் வைத்துக் கொள்வதற்கு ஆசையா இருக்குதியா, அதனால தான் நான் திருநீர் நெத்தியில வாங்கிக்கினேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, ஒரு மணி நேரம் நெத்தியில திருநீர் இருந்தது அப்படின்னார். ஆனா இதற்கு முன்பாக என்ன சொன்னாரு? அரை மணி நேரம் நான் நெத்தியில திருநீர் வைத்திருந்தேன், ஆனா சங்கி கூட்டமானது அதை பார்க்கவில்லை, நான் என்ன இருபத்தி நான்கு மணி நேரம் திருநீர் வைத்துக் கொண்டு திரிய முடியுமா அப்படின்னு கேட்டாரு முதல்ல. அந்த விளக்கமானது போதுமானதாக இல்லை. ஏன் திருநீர் வச்சா இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படியே நெத்திலேவா கிடக்க போகுது? அது தானா வேர்வைப்பட்டோ இல்லை காற்றிலோயோ அது கரைந்து போக போகுது. வச்ச திருநீரை அழிச்சிட்டு தான் நீ செல்ஃபி எடுப்பியா? அந்த அளவுக்கு நீ என்ன மத சார்பற்றவனா சொல்லு? வச்ச திருநீரை அழிக்கக்கூடாதியா? அழிச்சுன்னா உன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஆப்பியா அப்படின்னு எல்லாரும் எடுத்து சொன்ன பிறகு, நான் வேண்டா வெறுப்பா வைக்கல, எனக்கு அதில் விருப்பம் இருந்தது, அதனால் நான் வைத்து கொண்டேன் அப்படின்னார். இதை விட இன்னொரு விஷயம் ஒரு படி மேலே போய் சொல்லியிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். சங்கி கூட்டமானது ஒரு வார காலமாக இந்த திருநீரை அழித்ததை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள், கதறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தையானது, நான் கோயிலுக்கு சென்றால் நானே தீப ஆராதனை தட்டை வாங்கி சாமிக்கு தீப ஆராதனை காட்டுவேன் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றார். இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, நானும் இந்து தாண்டா, நீ மட்டும்தான் இந்துவா? கோயிலுக்கு போனா சாமியை காட்சி பொருளா நான் பார்ப்பது கிடையாது, சாமியை சாமியா பார்க்கறேன். கருவறைக்குள்ள குடிகொண்டு இருக்கக்கூடியவர் கற்சிலை அல்ல, என்னுடைய கடவுள். அங்க இருக்கக்கூடிய பூசாரி மட்டும் வந்து தீபாராதனை காட்டினா போதாது, என் கடவுளுக்கு என் கையாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டுவேன் அப்படின்னு முழு இந்து அப்படின்றத மறைமுகமாக மக்களுக்கு சொல்றாரு. இவங்க தான் சொன்னாங்க கோயிலுக்குள்ள விடமாட்டுறாங்க அப்படின்னாங்க. இப்போதெல்லாம் கோயிலுக்கு போக விட்றாங்க, ஆனால் கருவறைக்குள்ள போக விட்றாங்களா அப்படின்னாங்க. ஆனால் திருமாவளவன் சொல்றார், இப்போ நான் கருவறைக்குள்ள போய் அங்கே இருக்கக்கூடிய பூசாரி கையில் இருக்கிற தட்டை வாங்கி தீப ஆராதனை காட்டுவேன் அப்படின்னு சொல்றார். ஸோ கருவறைக்குள்ளேயும் உன்னால் போக முடியுது, தீபாராதனையும் காட்ட முடியுது, அப்புறம் எதற்காடா வெளியே வந்து அனைவரும் அர்ச்சகராக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ரெண்டாவது, கருவறைக்குள்ளே போக விடுவாங்களா அப்படின்னு கதறாங்கன்னு தெரியல. அப்போது யாரையோ திருப்திப்படுத்த யாருக்காகவோ பொய் பொய்யோ அரசியல் செய்து கடைசியில் உண்மையெல்லாம் வெளிவந்துட்ட பிறகு எதற்காக ஒரே அடியாக கதறணும்? வாக்கு வங்கி மொத்தமாக காலியாகுது. அதுலேயும் திருமாவளவன் அவர்கள் தெளிவாகவே சொல்கிறாரு, நான் இந்த திருநீர் அழித்ததை பற்றி கவலைப்படவில்லை, நமக்கு அந்த கவலையும் இல்லை, அப்புறம் என்ன டேஷுக்கு விளக்கம் அளிக்கிற அப்படின்னு எல்லாரும் கேட்பானா இல்லையா? உடனடியாக முகத்தில் மறுமலர்ச்சி கூட இல்லாமல், புத்துணர்ச்சி கூட இல்லாமல் அழுதுகிட்டே உள்ளத்தில் சிதம்பரம் தொகுதியில் மீண்டும் நின்றால் வாக்களிப்பாங்களா என்னன்னு தெரியலையே. ஏன்னா சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஆன்மீக அடியார்கள் இருக்கக்கூடிய இடமாயிடுச்சே. அதுலேயும் சிதம்பரம் என்கின்ற பொழுது அங்கே நடராஜ பெருமான் இருக்கின்றார், திருநீர் தான் பிரதானமானது, அதையே அழிச்சிட்டுமே அங்கே ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் விசிகா பொறுத்த வரைக்கும் அது தனித்தொகுதியில் தான் நிற்கும். அப்படி தனித்தொகுதியில் தான் போய் நிற்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அங்கே தான் தலித்து மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த தலித்து மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களாக இருக்கிறாங்க. சிதம்பரம் தொகுதியில் இருக்கக்கூடிய தலித்துக்கள் பெரும்பான்மையானோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க நெத்தியிலும் திருநீர் இருக்கும். திருமாவளவனுக்காக எல்லாரும் திருநீரை இழந்துட போகிறாங்களே என்ன? அப்படிதான் திருமாவளவன் பின்னாடி திரிகிறவங்களா இருக்கிறாங்க சிதம்பரம் தொகுதியில். அதனால் ஒரு விளக்கம் அளிக்கின்றார், நான் திருநீர் அழித்ததை பற்றி கவலை இல்லை, ஆனால் என் அருமை விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் என் அருமை மக்களும் என்ன நம்பணும், அதற்காகத்தான் விளக்கம் அளிக்கின்றேன், சங்கி கூட்டத்துக்காக நான் விளக்கம் அளிக்கவில்லை அப்படின்னு ஒரு வார காலம் கழித்து ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு தன்னுடைய சனாதனத்தை ஒழிப்பதுதான் என்னுடைய குறிக்கோள் என்று சொன்னவர், இந்து மதவாதிகளாக இந்துத்துவவாதிகளாக நாம் மாறிவிடக்கூடாது, முருகன் தமிழ் கடவுள்தான், நம்மளை முருகன் என்ற பெயரை சொல்லி அந்த இந்துத்துவா சக்திகள் நம்மளை அவங்கள கூட சேர்த்துக்குவாங்க. முருகன் என்பதே நமக்கு இப்போது வழுக்குப்பாறை தான். அதனால முருகன் என்னுடைய கடவுள் முப்பாட்டன் என்று சொல்லிக்கிட்டு எவன் வந்தாலும் அவன் பின்னாடி போயிடாதீங்க. நீ முருகனை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அப்படியே சறுக்கி கொண்டு போய் இந்துத்துவாவில் வந்து விழுந்துடுவ, அதுக்கப்புறம் நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. அதனால நம்முடைய பிரதான கொள்கை இந்து மத எதிர்ப்பு, இந்துத்துவா எதிர்ப்பு, சனாதன ஒழிப்பு அப்படின்னு சொன்னவர் பிரத்யேகமாக ஃபேஸ்புக்கில் போட்டு, நான் ஏன் திருநீர் அழிச்சேன் தெரியுமா, என்னுடைய இயல்பு அது, நெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்வை இருக்கும், எப்போதும் துடைக்கக்கூடியவன் தான், அதனால தான் நான் துடைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தெரிகின்றது மரண பீதி, அதை காட்டிக்கொள்ளாம விளக்கம் அளிக்கின்றாராம். என் அருமை விடுதலை சிறுத்தை தோழர்களுக்காக இந்த விளக்கம், சங்கிகளுக்காக இல்லை அப்படிங்கிறார். சரி, உண்மையாகவே வந்து வேர்வைதான் அழித்தாரா? அந்த விஷயத்த சொல்லணுமா இல்லையா? இப்போ ஆன்மீக அடியார்கள் அந்த திருநீர் அழித்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஒரு அம்மா வருகிறது, அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, திருமாவளவனை பார்க்குறாங்க, அவங்ககிட்ட செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அந்த அம்மாவும் செல்ஃபி எடுத்தவரும் மங்களகரமாக இருக்கிறாங்க. அவங்க நெத்தியை பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இப்போது பாருங்க, நான் அந்த வீடியோவை தரேன். அதே மாதிரி திருமாவளவன் அவர்களும் திருநீர் வைத்துக்கிட்டு மங்களகரமாக இருக்கிறாரு. ஸோ ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்திலும் சரி நாம் திருநீருடன் காட்சியளித்து விடக்கூடாது. ஒரு செல்ஃபியில் கூட திருநீருடன் வந்து திருமாவளவன் நெத்தி இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதனால தான் அழகாக அந்த செல்போனை வாங்கி உடனடியாக செல்ஃபி எடுக்காமல் இருக்கிற திருநீரை அழிக்கிறார். அது சரியா அழியல, மீண்டும் மேலே இருக்கக்கூடிய சிறிய பாகத்தை அழிச்சிட்டு அதற்கு பிறகு இருக்குதா இல்லையா என்று திரும்பி அப்புறம்தான் செல்ஃபி எடுக்கின்றார். ஸோ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தன்னை ஒரு இந்துவாகவோ இல்லை சைவனாகவோ காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றார். ஆனால் வாக்கு அரசியலுக்கு வந்துட்ட பிறகு பத்து பேரையாவது சமாதானப்படுத்தணுமா இல்லையா? அதற்காகத்தான் இந்த ஃபேஸ்புக்கு லைவு. இவங்களை இன்னும் நீங்கள் நம்பினீங்கன்னா, திருமாவளவன் போன்றவங்களை நீங்கள் நம்பினீங்கன்னா, இன்னைக்கு வேண்டுமானால் நானும் கோயிலுக்கு போய் தீபாராதனை காட்டுவேன், நானும் இந்து தாண்டா, நீ மட்டும்தான் இந்துவா, உனக்கு மட்டும்தான் கோயில் சொந்தமா, கருவறையில் இருக்கிறவன் உனக்கு மட்டும்தான் கடவுளா, எனக்கும் கடவுள்ரா அப்படின்னு மல்லு கட்டுற மாதிரி உறவுக்காரங்க மாதிரி இந்துக்கள் மாதிரி பேசுவாங்க, பாச மொழியை பேசுவாங்க. ஆனால் வாக்கு அரசியல்லாம் முடிந்த பிறகு அவங்க காட்டுகின்ற ஒவ்வொரு முகமும் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமானதாக இருக்கும். அதனால் நெருங்கி வருகிறது தேர்தல், எட்டு மாதம் தான் இருக்கிறது. கண்டிப்பாக எட்டு மாதத்துக்குள்ளாக இந்த திருநீர் அழித்த விஷயமானது மறந்து போகாது. அடிக்கடி சங்கிகளை பொறுத்த வரைக்கும் அதை எடுத்து போட்டு விமர்சனம் பண்ணுவாங்க. எங்கேயாவது திருமாவளவன் அவர்கள் கோயிலுக்கோ இல்லை சர்ச்சுக்கோ எங்கே போனாலும் சரி இந்த திருநீர் பிரச்சனையானது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே இருக்கும். அதனால் எட்டு மாத காலம் வரைக்கும் இது அமிர்ந்து போகணும். ரெண்டாவது, இந்துக்கள் இதை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தை பேசணும்னா நாம் விளக்கமளித்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அழுவாத குறையாக, மன்னிப்பு கேட்காத குறையாக, என்னை நம்புங்க, என்னை பின்தொடர்கின்ற தலித்துகளே, என்னுடைய விசிகா நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருநீரை ஏன் அழிச்சேன் தெரியுமா, வேர்வையால் தான் அழிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. கண்ணில்லாத குருடன் கூட உண்மையாகவே வேர்வையை துடைச்சாரா திருநீரை துடைச்சாரா என்று தெரியும். உண்மையாகவே இந்துவா இருந்தா, உண்மையாகவே தெய்வத்தை நம்புறவங்களா இருந்தா, உண்மையாகவே திருநீர் வந்து பார்த்தீங்கன்னா மகிமை தரும் என்று நினைச்சாங்கன்னா மந்திரமாவது நீரு அப்படின்னு திருநீர் பதிகம் பாடுகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக திருமாவளவன் செய்ததை யாரும் மன்னிக்கவே மாட்டாங்க. ஸோ கனலன உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்கும் ஒரு பத்து பேர் கூட திருமாவளவனுக்கு வாக்களிக்க மாட்டாங்க சிதம்பரத்தில். அந்த நிலையானது இந்த திருநீர் அழித்த விஷயமானது விஸ்வரூபம் எடுத்தால் அது உண்டாக்கிவிடும் என்பதனால தான் இவ்வளோ பெரிய விளக்கமெல்லாம் அளிச்சிருக்கிறாரு. மக்கள் பிரச்சனை பேச வேண்டியவர் திருநீர் பிரச்சனையை பற்றி பேசுகிறாருன்னா வாக்கில், அதாவது ஓட்டில் ஓட்டையை போட்டிருக்கிறாங்க சிதம்பரம் மக்கள். ஸோ எப்படா வெளியே போய் நாம் சிதம்பரம் மக்களிடத்தில் வாக்கு கேட்பது என்பதனால மட்டும்தான் இந்த விளக்கம். ஸோ மரண பயம் கண்ணில் தெரிகிறது. அண்ணாமலை அடித்த அடி தான் இது. திருநீர் அழிச்சவங்க கூட நாளைக்கு நம்மக்கிட்ட வாக்கு கேட்டு வரப்போகிறான். பார்த்து தான் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். இவங்கெல்லாம் வந்து நமக்கானவர்கள் அல்ல என்பதை சுட்டி காட்டினார். ஸோ அண்ணாமலை பேசினது சமூக வலைத்தளத்தில் செம்ம வைரலு. திருமாவளவன் அதனாலேயே அதிர்ந்து போயிருக்கின்றார். இது ஒரு நல்ல மாற்றம். இதற்கு முன்பெல்லாம் இப்படிலாம் திருநீர் அழிப்பதோ அல்லது இந்து மதத்தை இழிவாக பேசுவதோ அவங்களுடைய கொள்கை என்று சொல்லிட்டு கடந்து போனாங்க. ஆனால் இன்றைக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேள்வி கேட்டதுனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விடை பிறந்திருக்கிறது. அப்பா விழுந்து எழுந்து அழுது இருக்கின்றார் திருமாவளவன். மன்னிக்கின்றார்களா இந்துக்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.